குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய வெளி விவகார அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் குவைத் வருகை, இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் வங்க தேசத்தைச் சேர்ந்த ஒருவர் தூக்கிட்டு தற்கொலை. அடுத்து குவைத் சிவில் ஐடியில் உள்ள ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு நபர்களின் குடியிருப்பு முகவரிகள் நீக்கம். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவாக பாருங்க. முதல் செய்தி, இந்திய வெளி விவகார அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் குவைத் வருகை. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் குவைத் பயணத்திற்கான ஏற்பாடுகளை நிறைவு செய்ய இந்திய வெளியுறவு அமைச்சரின் பயணம் உதவியாக குவைத் வெளியுறவு அமைச்சர் அப்துல்லா அல் யஹியா தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு கடந்த பத்து ஆண்டுகளில் குவைத் தவிர மற்ற அனைத்து வளைகுடா நாடுகளுக்கும் சென்றுள்ளார். இதில் யுஏஏ, சவுதி அரேபியா மற்றும் பிற நாடுகளுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட முறை பிரதமர் மோடி சென்றுள்ளார். ஆனால் இந்தியாவுடன் நல்லுறவு கொண்ட குவைத் பயணம் பல்வேறு காரணங்களால் தாமதமானது. இந்த நிலையில்தான் மூணாவது முறையாக பிரதமர் பதவியேற்ற பிறகு மோடியின் முதல் வளைகுடா பயணம் குவைத் என மதிப்பிடப்பட்டுள்ளதாம். குவைத்தில் பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட இந்தியர்கள் வசிக்கின்றனர். எரிபொருள் துறையில் இந்தியாவின் ஆறாவது பெரிய கூட்டாளியாக குவைத் உள்ளதாம். குவைத்தின் கேநெட் அமைப்பை இந்தியாவின் யூபிஐ அமைப்புடன் இணைக்க குவைத் பரிசீலிக்கும் என்று அமைச்சர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அடுத்த செய்தி, குவைத் சிவில் ஐடியில் உள்ள ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு நபர்களின் குடியிருப்பு முகவரி நீக்கப்பட்டுள்ளதாக குவைத் சிவில் தகவல் பொது ஆணையம் தெரிவித்துள்ளது. அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து முப்பது நாட்களுக்குள் தேவையான ஆவணங்களை சமர்ப்பித்து அவர்கள் தங்கள் புதிய முகவரிகளை பதிவு செய்ய வேண்டுமாம். அப்படி இல்லை என்றால் ஒரு நபருக்கு சுமார் நூறு தினாருக்கு மேல் அபராதம் விதிக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் வங்கதேசத்தைச் சேர்ந்த ஒருவர் சல்மிஸ் கிராப் ஏரியாவில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளலாம். சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வேளை சந்திப்போம். நன்றி.